கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
யோசுவா ஒன்று எட்டு.
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின் படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய்.
இந்த தியானித்து கொண்டிருக்கிறதும் உன் கண்களை விட்டு பிரிக்காதிருப்பாயாகங்கிறதும் ஒரே வார்த்தை தான். உங்க சிந்தனையில நீங்க அவர் வார்த்தையை வைத்து கொண்டே இருக்கிறதுக்கு பேரு தான் என்னது? தியானம். எனக்கு தியானிக்க தெரியாதேன்னு நீங்க சொல்ல வேண்டாம். ஒரு பிரச்சனையை குறிச்ச எண்ணங்கள் உங்க சிந்தனைக்குள்ள வருகிறது. இந்த செயலுக்கு, இந்த காரியத்துக்கு நான் என்ன செய்ய போறேன், நாளைக்கு நான் பதில் சொல்ல வேண்டுமே, இதை நான் எதிர்கொள்ள வேண்டுமே, இந்த காரியம் இப்படி முடியுமோ, இது எனக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை குறித்து நீங்க அதை சிந்தித்து கொண்டே இருக்கிறீங்க பாத்தீங்களா, அதை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க பாத்தீங்களா, இதுக்கு பேரு தான் என்னது? தியானம். இதை நீங்க பிரச்சனையை குறித்து பண்ணாம எதை குறித்து பண்ண சொல்றாரு? தேவனுடைய வார்த்தையை குறித்து அவர் தியானிக்க சொல்லுகிறார். இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அதுதான் நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்கு, அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. நல்லா பாருங்க இந்த வார்த்தைய, அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். யாரு நம்ம வழியை வாய்க்க பண்ணுவோமா? நாம் நம் வழியை வாய்க்க பண்ணுவோம். ஆனா நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கு? தேவனே, என் வழியை எப்பொழுது வாய்க்க செய்வீர், என் வழியை வாய்க்க பண்ணும். நம்ம ஜெபம் இப்படி இருக்கு. ஆனா இங்க தேவன் என்ன சொல்லியிருக்கிறாரு? என் வார்த்தைய நீ உன் கண்ணை விட்டு பிரிக்காத, அதை உன் வாயை விட்டு நீ பிரிக்காத, அதை நீ இரவும் பகலும் நீ தியானம் செய், அப்பொழுது உன் வழியை நீ வாய்க்க பண்ணுவாய். இந்த வழிமுறையை நீங்க செய்தீர்கள் என்றால் இயல்பாகவே தேவ வல்லமைங்க என்ன செஞ்சிரும்? வெளிப்பட்டு விடும். அவருடைய வார்த்தையை நான் தியானிக்க வேண்டும், அவருடைய வார்த்தையை என் வாயை விட்டு பிரிக்க கூடாது, அதை இரவும் பகலும் நான் பற்றி பிடித்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் ஜீவனை தேர்ந்தெடுக்கும் பொழுதே நீங்க ஒரு வெற்றியின் வழியை தேர்ந்தெடுக்கிறீங்க. அதனாலதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு, இதை நீங்க பற்றி பிடித்து கொண்டீங்கன்னா உன் வழியை நீ வாய்க்க பண்ணுவாய்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இது எந்த சூழ்நிலைகள்ல சொல்லப்பட்டது தெரியுமா? யோசுவா முன்னாடி நிறைய பிரச்சனைகள், பெரிய பெரிய அற்புதங்களை மோசே மூலமாக தேவன் என்ன செய்தார் செய்தார் இல்லையா? எகிப்துல பத்து வாதைகள், அதுல ஒரு வாதை கூட இஸ்ரவேல் மக்களை என்ன செய்யல, தொட முடியல. மோசே கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை அறிந்து அந்த மக்கள் மோசேய பயத்தோடு என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்துல மோசேயுடைய காலம் என்ன செய்கிறது, முடிகிறது. அவர் நின்ற இடத்தில் அதற்கு அடுத்தபடியாக யோசுவா தலைவராக என்ன செய்கிறார், தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்த இஸ்ரவேல் மக்கள் யாரு அப்படின்னா ரொம்ப அன்பான மக்கள்லாம் கிடையாது. இப்படிப்பட்ட தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட மோசேய கொல்றதுக்கு அவங்க எத்தனையோ தடவை என்ன தூக்குனாங்க, கல்லை தூக்கியவர்கள், முறுமுறுத்தவர்கள். தேவனுடைய அன்பையும் அவர் வல்லமையையும் அவருடைய பாதுகாப்பையும் பார்த்து கொண்டிருந்தாலும் தேவனை பார்த்து என்ன செஞ்சாங்களா, முறுமுறுத்தாங்களா. இந்த மக்களை அடுத்து யாரு வழி நடத்தணும், யோசுவா. அவர் முன்னாடி யோர்தான் இருக்கிறது. யோர்தானை கடந்தவர் என்ன செய்யணும், கானானுக்கு போகணும். எரிகோ இருக்கிறது, அதை தாண்டி அவர் என்ன செய்யணும், போகணும். கானான் தேசத்துக்குள்ள ராட்சசர்கள் இருக்கிறாங்க, அவங்கள என்ன செய்யணும், மேற்கொள்ளணும். இப்படி பல பக்கத்திலும் அவருக்கு அங்க என்ன இருக்குது, பிரச்சனைகள். எதிரிகளையும் அவர் சமாளிக்கணும், சூழ்நிலைகளையும் அவர் சமாளிக்கணும். அவருடைய சொந்த ஜனங்கள் அவரை மோசே நின்ற இடத்தில் தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த யோசுவாவை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரத்துல அத்தனை முறை தேவன் சொல்லி இருப்பார், நீ பயப்படாதே, நீ கலங்காதே, நான் மோசேயோட இருந்தது போல நான் உன் கூட என்ன செய்கிறேன், இருக்கிறேன். நீ செல்லும் இடங்கள் எல்லாம் நான் உன் கூடவே இருக்கிறேன். நீ கால் மிதிக்கும் தேசம் எவ்விடத்தையும் உனக்கு நான் என்ன செஞ்சேன், கொடுத்தேன். இந்த இடத்துல யோசுவா முன்னாடி இருக்கிற பிரச்சனை தேவனுக்கு ஒரு பொருட்டே இல்லை. ஏன்னா செங்கடலை பிரித்தவருக்கு யோர்தானை பிரிக்க தெரியாதா? அதாவது வெறுமையான ஒரு இடத்துல பூமி அந்த இடத்துல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, தொங்கிக்கிட்டு இருக்கு. அந்த பூமியை யார் பிடிச்சு வச்சிருக்கிறா? அந்த இடத்துல இவ்வளவு கனமான ஒரு பொருள் எப்படி தொங்கிக் கொண்டிருக்க முடியும்? அப்போ அவருடைய வல்லமைக்கு முன்னால் ஒன்றுமே இல்லை. யோசுவாவோட பிரச்சனை ஒண்ணுமே கிடையாது. எரிகோ கோட்டை தகர்ந்து விழுகிறதா இருக்கட்டும், ராட்சசர்களை மேற்கொள்றதா இருக்கட்டும், இஸ்ரவேல் மக்கள் யோசுவாவை தலைவராய் ஏற்றுக்கொள்ள வைக்கிறதாக இருக்கட்டும், தேவனுடைய பார்வையில் ஒன்றுமே இல்லை. தேவனுக்கு என்ன பிரச்சனைனா யோசுவாவுடைய சிந்தனையில் உள்ள பயமும் கலக்கமும் தான் பிரச்சனை. மோசே நின்ற இடத்தில் நான் நிற்க முடியுமா? இந்த மக்களை என்னால் கையாள முடியுமா? இந்த பலன்களை நான் இவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க முடியுமா? இந்த மாதிரி அவருடைய திகைப்பும் அவருடைய கலக்கமும் அவருடைய பயமும் தான் அங்க தேவனை செயல்பட விடாம என்ன செய்யும், தடுக்கும்.
இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு தேவன் நீ இத்தனை ராணுவ வீரர்களை நீ தயார் செய், இந்த வழியா நீ போ, இத்தனை போர்களை நீ செய், இத்தனை பேருக்கு நீ பயிற்சி கொடு அப்படிங்கிற ஒரு போர் திட்டத்தை யோசுவாவுக்கு தேவன் கொடுக்கவில்லை. யுத்தம் என்னுடையது, நீ என்ன செய்யி, இரவும் பகலும் என் வார்த்தை என்ன செய்யி, தியானி, உன் வாயை விட்டு நீ பிரிக்காத, அப்பொழுது உன் வழியை நீ வாய்க்க பண்ணுவாய். எதனால சொல்லுகிறார்? நீங்க இந்த யோசுவா ஒன்றாவது அதிகாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா தேவன் அத்தனை வார்த்தைகளை யோசுவாவுக்கு கொடுக்கிறார். நீ திகையாதே, கலங்காதே, நீ பலம் கொண்டு திடமனதாய் மாத்திரம் இரு. முறுமுறுக்கிற மக்களுக்கு மத்தியில நீ பலம் கொண்டு திடமனதாய் மாத்திரம் இரு. நான் மோசேயோட இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன். இந்த வார்த்தைய யோசுவா தியானித்தார் என்றால் எதெல்லாம் தியானிப்பார் தெரியுமா? செங்கடலுக்கு முன்னாடி அந்த இஸ்ரவேல் மக்கள் மோசேக்கு எதிராக முறுமுறுத்தார்கள். இந்த கடலுக்குள்ள எங்களை கொல்வதற்காகவா கூட்டிக் கொண்டு வந்தீர்னு சொல்லி கேட்பாங்க. அந்த இடத்தில் தேவன் அந்த செங்கடலை பிளந்து அவர்களுக்கு வழி உண்டு பண்ணுகிறார். அந்த இடத்தில் இருந்த மோசேயின் தேவன் என்னுடன் இருக்கிறார். அவருடைய வார்த்தையை தியானிக்கும் பொழுது யோசுவாவுக்கு இதுல என்ன வரும்? விசுவாசம் வரும். நான் தனியாக இல்லை, ஏன் பலத்துல இந்த பொறுப்பை தேவன் எனக்கு தரவில்லை? அன்று மோசேயோடு அற்புதம் செய்த அதே தேவன் இன்று என்னுடன் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் தியானிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை தியானிக்கும் பொழுது இந்த விசுவாசத்தை யோசுவா பெற்றுக் கொள்ளுவார். அவருடைய வல்லமையை தியானிக்கும் பொழுது அவருடைய பிரச்சனை அவருக்கு ஒரு பொருட்டாகவே இருக்காது. அந்த பயம் அவரை விட்டு ஓடி போய்விடும். ஏன்னா நான் தனியாக இல்லை, இந்த பிரச்சனையை காட்டிலும் அதை பெரியவராக இருக்கிறவர் எனக்குள் இருக்கிறார். இந்த விசுவாசமானது அவருடைய சிந்தனையில பலப்பட ஆரம்பிக்கும் பொழுது தேவனுக்கு அந்த சூழ்நிலைகள்ல செயல்படுவது லேசான காரியம். அங்க யோர்தான் பின்னிட்டு திரும்பியதா இல்லையா? அந்த ஆசாரியர்களுடைய கால் பட்ட உடனே யோர்தான் என்ன செஞ்சது? பின்னிட்டு திரும்பியது. அந்த மக்களுக்கு நடந்து செல்வதற்கு வழி உண்டு பண்ணியது. எரிகோ கோட்டை அங்கு தகர்ந்து விழுந்ததா இல்லையா? விழுந்தது. ராட்சசர்களை அவங்க மேற்கொண்டாங்களா இல்லையா? மேற்கொண்டாங்க. இதெல்லாமே யோசுவாவுடைய வல்லமை, இஸ்ரவேல் மக்களுடைய வல்லமை நினைச்சீங்கன்னா இல்ல, தேவ வல்லமை. இந்த தேவ வல்லமை செயல்படுவதற்கு யோசுவா முதல்ல அதை சிந்தனையில என்ன செய்யணும்? கொண்டு வரணும்.
பிரச்சனைக்கு மத்தியில எரிகோ கம்பீரமாய் நிற்கும் பொழுது இதை நான் தாண்டி செல்லுவேங்கிறத அவர் என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். நிறைய கோலியாத் அவர் முன்னாடி நிற்கிறாங்க. இந்த கோலியாத்தை எல்லாம் நான் மேற்கொள்ளுவேன்னு சொல்லி அதை அவர் எதிர்கொண்டுகிட்டு இருக்கும்போது இங்க என்ன செய்யணும்? கற்பனையில விசுவாசிக்கணும். யோசுவாவுக்கு தேவன் கொடுத்த டாஸ்க் இதுதான். உன் பிரச்சனை என்னோடது, உன்னால செய்ய முடியாததை நான் உனக்கு தரல, உன்னால முடியாததை நான் செய்கிறேன், உன்னால என்ன செய்ய முடியுமோ அதை உனக்கு தந்திருக்கிறேன். என் வார்த்தையை நீ என்ன செய்ய? தியானி. என் வார்த்தையை என்ன செய்ய? உன் கண்ணை விட்டு பிரிக்காத, உன் வாயை விட்டு நீ பிரிக்காத, அப்பொழுது உன் வழியை நீ வாய்க்க பண்ணுவாய். மோசேயோட இருந்த தேவன் என்னுடன் இருக்கிறார், இந்த யோர்தானை நான் கடந்து செல்லுவேன் அப்படிங்கிற கற்பனையை யோசுவா சிந்தனையில் பார்க்காமல் அவரால் வெளியே பார்க்க முடியாது. அதற்கு தான் அந்த வார்த்தையை என்ன செய்ய சொல்லுகிறார்? தியானிக்க சொல்லுகிறார். இந்த எரிகோ கோட்டையை தாண்டி நாங்கள் கானானுக்குள் செல்லுவோம் அப்படிங்கிற கற்பனையை யோசுவா சிந்தனையில் பெற்றுக்கொள்ளாமல் அதை தகர்த்து எரிகிற இடத்துக்கு அவரால் என்ன செய்ய முடியாது? வர முடியாது. அதற்கு தான் இரவும் பகலும் தியானிக்க சொல்லுகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த சிந்தனைகள்ல நீங்க எதை அனுமதிக்கிறீங்களோ, எதை நம்புகிறீங்களோ, எந்த கற்பனையை நீங்க பெற்றுக்கொள்றீங்களோ, எந்த கற்பனைக்கு நீங்க உயிர் கொடுக்கிறீங்களோ, அதுதான் நீங்க வெளியே பெற்றுக்கொள்ளும் பலனாக மாறுகிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீங்க உங்க சூழ்நிலைகள்ல இருந்து வரக்கூடிய எண்ணங்களையும் தகவல்களையும் பயங்களையும் டாக்டர் ரிப்போர்ட்டையும் உங்க சரீரம் சொல்லுகின்ற வலிகளையும் உங்களை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் சொல்லுகின்ற தகவல்களையும் உங்க சிந்தனைகளுக்குள்ள நீங்க அனுமதிக்கும் பொழுது அதற்கேற்ற கற்பனையை நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க? பெற்றுக்கொள்றீங்க. அந்த கற்பனைகளை நீங்க நம்ப நம்ப அதற்கு நீங்க உயிர் கொடுக்கறீங்க. அதனாலதான் அந்த விளைவுகளை வெளியில என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? பார்த்து கொண்டிருக்கிறோம். அவருடைய வார்த்தையை நம்ம சிந்தனையில வைக்கும் பொழுது இந்த உலகத்தை ஜெயித்தவர் எனக்குள் இருக்கிறார், நான் தேவனால் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன், இந்த உலகத்தை நான் ஜெயித்தேன். நம்மள அவர் எதுக்கு தெரியுமா உருவாக்கி இருக்கிறார்? புதிய சிருஷ்டியாக நற்கிரியைகளை செய்யும் படிக்கு. முதல்ல அவர் நமக்குள்ள செஞ்சிட்டாரு. இதை நம்ம மூலமாக அவர் வெளியில செய்யவும் என்ன செய்கிறார்? ஆசைப்படுகிறார். உங்க ஆவியில் அவர் செய்து முடித்து விட்டார். உங்க சரீரத்திலையும் உங்க வாழ்க்கையிலையும் செயல்படுவதற்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். உங்க மூலமாக மற்றவர்கள் வாழ்வில் செயல்படுகிறதற்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். அதுதான் நான் தேவனால் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன், தேவ சாயலால் நான் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க உங்க சிந்தனையில கொடுக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி பலவீனத்தின் கற்பனை வர முடியும்? இயேசு கிறிஸ்து எனக்காக ஒரு விலையை கொடுத்திருக்கிறார். அவர் காசு பண பொருள் கொடுத்தெல்லாம் வாங்கல, தன்னுடைய சொந்த ரத்தத்தை கொடுத்து என்னை மீட்டெடுத்திருக்கிறார். அவருடைய சொந்த சரீரமாக நான் இருக்கிறேன். அவருடைய தழும்புகளினால் நான் சுகமானேன்.
அப்படிங்கிற வார்த்தையை உங்க சிந்தனையில நீங்க எப்பொழுதுமே வைத்திருக்கும் பொழுது, அவர் எவ்வளவு என்னை அன்பு செய்தால் எனக்காக தேடி வந்து இந்த விலையை கொடுத்து என்னை மீட்டெடுத்திருப்பார், அவருடைய அன்பை உங்க சிந்தனையில வைத்திருக்கும் பொழுது, ஒவ்வொரு உறுப்புகளையும் உயிர் கொடுத்து என்னை உருவாக்கி இருக்கிறார் அப்படிங்கிற அவருடைய வல்லமையை உங்க சிந்தனையில நீங்க வைத்திருக்கும் பொழுது, உங்களுடைய பலவீனம்ங்கிற கற்பனை, தோற்று போவோம் என்கின்ற கற்பனை, உங்களுடைய பயத்தின் கற்பனை, உங்களுடைய வருத்தத்தின் கற்பனை எல்லாமே அந்த இடத்தை விட்டு என்ன செஞ்சிரும்? ஓடி போய்விடும். உங்க சிந்தனையில அங்க விசுவாசம் பலப்பட ஆரம்பிக்கும். அந்த வார்த்தைக்கு ஏற்ற ஒரு கற்பனையை உங்க சிந்தனையில உங்களால பார்க்க முடியும். அந்த கற்பனைக்கு அங்க நீங்க அதை நம்பி ஏற்றுக்கொள்ளும் போதுதான் அங்க நீங்க உயிர் கொடுக்க முடியும். அந்த விசுவாசத்துல நீங்க பலப்பட பலப்பட அது வெளியில் பலன்களாக மாறுவது. அது தேவனுடைய வல்லமை. ஹல்லேலூயா. Praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.